அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு பலன்கள், அநேக நமஸ்காரங்கள். நம்ம பார்க்க இருக்கிறது தை மாதத்தினுடைய பலாபலனை இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன்களுமே நம்மளுடைய காலங்கள் உயர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா, நாம் செய்யக்கூடிய திட்டங்கள் அதிவிரைவில் முடியுமா, நமக்கு ஏற்பட்ட சோதனைகள் வீழ்த்தி சாதனையாக மாற்ற முடியுமா, எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். கோச்சார ரீதியாக இந்த கிரகங்கள் நம்ம எப்படி பயணிக்க வைக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம். சூரியனை மையமாக வைத்து சொல்லக்கூடிய இந்த மாத கிரகங்கள் எனக்கூடிய சுக்கிர பகவான், புதன் பகவான் கிரகங்களுடைய சஞ்சாரங்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலாபலன்கள் அமைந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது உங்களுக்கு நடக்கக்கூடிய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுடைய பலன்களை நிர்ணயித்து கொண்டிருக்கின்றன. அது கோச்சார கிரகங்களோடு சேர்ந்து உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கின்றன, சாதக பாதகமான விஷயங்களை சொல்கின்றன அப்படின்றத ஒரு மையப்படுத்தி தான் நம்ம மாத பலன்களினுடைய வரிசையில பிரயோகம் பண்ணிட்டு இருக்கோம். பட் தை மாதத்துல இந்த கிரக சஞ்சாரங்களை முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறோம். எப்பயுமே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா பழமொழி இருக்கு. ஏன்னா தை பிறந்துட்டா, ஏன்னா இது உத்தராயண காலமாக வருகிறது. இந்த மகர சங்கராந்தி, இந்த சூரிய பகவான் மகரத்திலே பிரவேசிக்கக்கூடிய காலம் மகர சங்கராந்தியாகவும் தமிழர்களுடைய திருநாளாக பொங்கல் திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆமா, அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த தை மாத காலத்திலிருந்து ஆறு மாத காலம், ஏன்னா தேவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கக்கூடிய காலம் பகல் மாதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது மனிதனுக்காக விசேஷங்கள் நடக்கக்கூடிய காலங்கள், திருமணங்கள், வீடு குடித்தனங்கள், பட் எல்லா விஷயங்களுமே அவ்வளவு ஆனந்தமாக செய்யக்கூடிய இந்த உத்தராயண காலத்தினுடைய முதல் விஷயம் இந்த தை மாதம். அதில் முதலாக வரக்கூடிய இந்த பொங்கல் திருநாள் அனைவருடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிகளுக்கு உத்திட்டக்கூடிய ஒரு விசேஷ நாளாக இந்நிலவும் தமிழர்களே கொண்டாடப்படுகிறது. பட் இந்த தை மாதத்துல அது மட்டுமல்லாது தை பதினாறு அன்று அமாவாசை, தை அமாவாசை வருது. பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. தை இருபத்தி ஒன்பது இந்த மாதத்தினுடைய மடசி கடைசியில தை பூசம் வருது. முருகனுடைய திருநாமங்களை சொல்லி தன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த தைப்பூசம் அமைந்து கொண்டிருக்க அனைத்து முருகனுடைய ஆலயங்களையும் அநேக விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாள். முருகனுடைய மந்திரமான ஓம் சரவணபவா என்று சொன்ன மாத்திரத்திலே ஜெயங்களை பெறக்கூடிய அந்த தைப்பூசத்தை அனைவரும் கொண்டாடி தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். பட் இந்த குரோதி வருடம் தை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவான் வக்ரகதியாகிறது, பட் வக்ர நிவர்த்தி ஆகிறது கூடுதல் விசேஷம். பட் இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய தை பதினைந்து தேதிக்கு பிறகு ஆட்சி பெறுகிறார், ஸ்தான பலம் பெறுகிறது, கூடுதல் சிறப்பு.
இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் குருவுடைய ஸ்தானத்திலையும் குரு பகவான் சுக்கிரனுடைய சாரத்திலையும் இங்க என்ன பண்றாங்கன்னா பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கார். ராசி பரிவர்த்தனை செய்யறாங்க. இப்ப சுக்கிரன் குரு மாதிரியும் குரு சுக்கிரன் மாதிரியும் செயல்படுவார்கள் அப்படின்ற ஒரு விதியும் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. பட் புதன் பகவான் இரண்டு பாவக பெயர்ச்சி அடைகிறார். அப்ப தை பன்னெண்டாம் தேதியே தனுசுல இருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு தை மாதத்தினுடைய முப்பதாம் தேதி கடைசியில இந்த புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த மாதம் முழுவதுமே மேக்சிமம் மகரத்துல தான் இந்த புதன் பகவான் இருக்கிறார் தை பன்னெண்டுக்கு மேல அப்படின்னு சொல்லலாம். பட் சுக்கிர பகவான் தை பதினைந்துக்கு மேல கும்பம் டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப ஆஹ் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகம் எப்படி வேலை செய்ய போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கலாம். மகரத்தில் புதன் என்ன மாதிரி விஷயங்களை செய்ய போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பட் செவ்வாய் பகவான் தை மாசம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பட் வக்கரகதியாக மறுபடியும் இப்ப கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரகதியாக மிதுனத்திற்கு வருகிறார். இப்படிப்பட்ட இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்கள், செவ்வாயினுடைய வக்கரம், குருவினுடைய வக்கரம் ஆரம்ப காலம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, சுக்கிரனுடைய உச்ச நிலை அடைவது, அப்ப ஸ்தான பலம் பெறுவது, அப்ப ராகு சுக்கிரனுடைய சேர்க்கை பெறுவது, இதெல்லாம் சூரியன் மகரத்திலே வரக்கூடிய காலங்கள் ஏனைய பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது, எந்த மாதிரி பலன்கள் இந்த மாசத்துல நடக்க போகிறதுன்றதான் நாம் ஒரு விரிவுரையா பார்த்துக்கலாம். பட் இந்த மாத பலன்கள் என்பது ஒரு பொதுவான பலன்கள். பட் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசா புத்தி அந்தர சூட்சமங்களுடைய பொருள் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய வெற்றியை முழுவதுமாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சரி, நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பலாபலன்லாம் பார்த்துக்கலாம். போராட்டத்திற்கே வித்திட்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த தை மாதம் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலமான மாதம் சார். உங்களுடைய தாந்திரீகமான குணங்கள் வெற்றி அடைப்போகிறது. ஆமா, உங்களுடைய அறிவாற்றலான குணங்கள் வெற்றி அடைப்பு. இவ்வளவு நாளாக சேமித்து வைத்திருக்கக்கூடிய அறிவுகள் வெளிப்படக்கூடிய ஒரு மாதம் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசியாதிபதி ஆறாம் இடத்துக்கு போறார் சார். என்ன சார் ஆறாம் இடம் ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்கள்லாம் அசுப பலம் தானே, அப்ப மறையிறாரு இல்லை, என்னுடைய ராசியாதிபதி மறையிறாரே, நான் எப்படி இதை வந்து பலம் அப்படின்னு எடுத்துக்கிறது அப்படின்னா, உத்தியோகம் தேடி போகக்கூடிய நிலை, வருமானத்தை தேடி போகக்கூடிய நிலை. ரொம்ப ரொம்ப வீட்டிலே தூங்கி இருந்தான் சார், ஒன்றுத்துக்கும் உபயோகம் இல்லை சார், இவனால இவனால எந்த ஒரு காரியமும் புண்ணியம் இல்லை, இவன் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கிறதுக்கு லாய்க்கே இல்லை அப்படின்னு வீட்டில் ஏதாவது உங்களை சொல்லிட்டு இருந்தால், நீங்கள் சிம்மராசியாக இருந்தீங்கன்னா தட்டால் புடாலும் உங்கள் ப பொட்டி படுக்கை எல்லாத்தையும் கட்டிண்டு துணிமணிலாம் எடுத்து வச்சுட்டு நான் வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் கிளம்பிட்டீங்க. நான் உத்தியோகம் பார்க்க போகிறேன், இதுக்கு மேலே நான் யாருன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னுடைய பலம் என்னன்னு பார்க்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி உத்தியோகத்தை தேடி போகக்கூடிய நிலை. அப்போ சோம்பேறித்தனத்தை அக அறவே அற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாசத்துல சிம்மராசிக்கு நடக்கும் அப்படின்னு. ஏற்கனவே அவ வந்து மிகப்பெரிய ஒரு பலமான ராசி தான், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஸ்ட்ரகிள் பட்டுன்னு இருக்கா இல்லையா, அவெல்லாம் இப்போ வந்து எழுந்து ஓட போறா. பட் நல்ல ஒரு பாதையை தேடி போக போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். பட்டு இந்த மாதத்துல வருமானத்துக்கு குறையே இருக்காது சார். ஏமா சார், கண்டிப்பா உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஸ்தான பலம் பெறுகிறார். அப்போ ஆறாம் இடத்துல ராசியாதிபதி போறாரு, எட்டாம் இடத்துல உங்களுக்கு மூணுக்குரியவன் பத்துக்குரியவன் போறாரு. அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப தொழில் ஸ்தானாதிபதி வலுக்கிறார் இல்லையா, கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தவிடுபடியாக ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்தக்கூடிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் எல்லாமே கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வரவுகள் ஏதோ கொடுத்து வச்சிருந்த பணம் வரமாட்டேங்குது அப்படின்னா கூட அந்த இடத்துல இருந்து இப்போ பண்டு வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த தை மாதம் உங்களுக்கு அதுக்குண்டான அடித்தளம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட் புத்திரத்தால் ஒரு யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகள் நல்ல ஒரு கல்வி நிலையை எட்டப் போகிறார்கள், புத்திசாலித்தனமான வேலைலாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் அறிவு சார்ந்து செயல்பட்டு உங்களுக்கு யோகத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பட் வாக்கு பலம் கொடுக்கும்போது வாக்கு ஸ்தானம், ஏன்னா கேது பகவான் சஞ்சரிக்கிறார், அந்த ஒரு பாவகத்தை நம்ம எடுத்துக்கணும். பட் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கொஞ்சம் வாக்குகளை கொஞ்சம் தடுமாற வைக்கும். அந்த விஷயத்துல நம்ம இன்னொருத்தருடைய மையமா வச்சு செயல்படுறது நல்லது. பண பரிவர்த்தனை பண்றோம், இன்னொருத்தர்கிட்ட ஃபண்டு கொடுக்குறோம், அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம் அப்படின்னா மீடியேட்டர் மூலியமாக வாங்குவது நல்லது. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தை கரெக்டாக வச்சுட்டு டிரான்ஸ்ஃபர் பண்றது நல்லது. நம்ம பணத்தை வந்து எந்த ஒரு எழுத்துப்பூர்வமாக இல்லாமல் கொடுக்காம, பட் எழு எழுதாத கணக்கு அழுதாலும் தீராதுன்ற மாதிரி எழுதி வாங்கிட்டு, பட் என்ன விஷயமோ ப்ரொசீஜராக நீங்கள் அந்த கொடுக்கல் வாங்கல் திட்டங்கள் வரையறைகள் எல்லாமே அதை கரெக்டாக பண்ணிக்கோங்க இந்த மாசத்துல அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு உடல் சார்ந்த சற்று சோர்வுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏஜ் பர்சனாலிட்டியாக இருக்கிறா அப்படின்னா ஏற்கனவே மருந்து மாத்திரலாம் சாப்பிட்டோம்னா டீப்பாக ரிலீஃப் எடுங்க. பட் மூச்சு பயிற்சி பண்ணுங்க, வாக்கிங் போங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடலை பாதுகாத்தது கூடுதல் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா உடலுக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. ஆமாம், எழுந்தோம் எழுந்த உடனே கை கால் கழும்பிட்டு அலும்பிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஓடுற வேகத்தை இல்லாமல் டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகுது நம்மளுடைய உடலுக்கு பயிற்சி செய்ய வேண்டும். உடலுக்கு பயிற்சி செஞ்சோம்னா தான் மனது பயிற்சி ஆகும். அதுதான் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் தான் திருமூலர் சொல்லியிருக்கார். அதனால சிம்மராசினியர்கள் உடலையும் மனதையும் இனி வரும் காலகட்டத்தில் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள கொஞ்சம் டைம் கொடுங்க. ஒன்றும் வாழ்க்கை ஒன்றும் எங்கேயும் போயிடாது, போனால் சம்பாரிச்சுக்கலாம், கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். அதற்கு உடலும் மனமும் தெளிவாக இருக்க வேண்டும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இன்னும் குறுகிய காலத்துல அஷ்டம சனியாக வரப்போறார். பட் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு ஏழாம் இடத்துக்கு வராருன்றதையும் நம்ம மைண்டில் எடுத்துக்கணும். பட் கவலைப்பட வேண்டாம். இதுக்கு சுய ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தர சூட்சமங்கள் உங்களை பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன். பட் இந்த தை மாதம் உங்களுடைய ஒரு நீண்ட நாள் பிரச்சனை ரெமடி ஆக போகுது. வராமல் பணம் வர்றது, பட் கொடுக்க வேண்டிய தொகைகள் எல்லாமே நடுவில் ஒரு மீடியேட்டர் வச்சு கொடுக்கறது. பட் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் என்ன, இங்கே குரு வக்ரமாக இருந்து நிவர்த்தி ஆகிறார். அதனால நிறைய காலமாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தக்கூடிய உத்தியோகங்கள் எல்லாமே இப்போ மறுபடியும் மறுபடியும் இன்ஃப்ளூயன்ட் ஆகி அதிகாரி என்ன திட்டுறான் சார், நான் கொடுத்த டார்கெட்டை முடிக்க மாட்டேன், என்னுடைய வேலையை நான் சரியாக செய்கிறேன், ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய கஸ்டமர் வரமாட்டேங்கிறான், நான் ஒரு இடத்த போய் ஒர்க் பண்ணால் என்னை யாரும் அப்ரோச் பண்ண மாட்டேங்கிறான், இந்த மாதிரிலாம் நீங்கள் நெகட்டிவாக சொல்லியிருந்த காலங்கள்லாம் போயிட்டு இனி வரக்கூடிய மாதம் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு முதல் இந்த தை மாதம் அடித்தளம் போட்டுடும். பட் உத்தியோகங்கள் இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏறுமுகமாக இருக்கும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் முதல்ல ஏறுமுகமாக ஆயிடும். பட் லாபங்கள் சரிவிகிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபங்கள் சரிவிகிதமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் அந்த பாகத்துல போறாரு. பட் நாளுக்குரியவன் தான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் கூட. பட் ரெண்டு விஷயத்துல அவர் வந்து உங்களை வந்து பாதுகாப்பு பண்ணி ஆகணும். அதனால லாபங்கள் உங்களுக்கு சரிவிகிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் நீண்ட தூர பயணம் செல்லும் பொழுது பாதுகாப்பாக இருக்கணும். ஒரே விஷயம்தான், நீண்ட தூரம் பயணம்லாம் போறீங்க அப்படின்னா எப்பயுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதுவும் டூ வீலர்லாம் எடுத்துகிட்டு போறா ரொம்ப வேகம்லாம் போகக்கூடாது. இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு முக்கியமான நபரை ஓட்ட விட்டு நம்ம பின்னாடி உட்காந்துட்டு போகணும் இந்த காலகட்டத்தில். இதெல்லாம் பலமாக எடுத்துக்கோங்க. இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய சற்பலன்கள் பொருளாதார ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் பட் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலையும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஏற்றத்தையும் தரப்போகிறது. மனைவியினுடைய விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது. இந்த மாதத்தில் வந்து திருமண பாக்கியங்கள் உங்களுக்கு அநேகமாக வெற்றி வாய்ப்புகளை சூடக்கூடிய ஒரு மாதமாக அமையப்போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.